உயிர் எழுத்துக்கள். அ அம்மா அப்பா அண்ணன் அன்னம் அணில் அன்னாசி. ஆ ஆடு ஆமை ஆறு ஆலமரம் ஆந்தை ஆணி ஆடை. இ இலை இமை இஞ்சி இரண்டு இருவர் இதயம். ஈ ஈ ஈயம் ஈசல் ஈச்சமரம் ஈட்டி ஈரல். உ உதவி உயரம் உண்மை உண்டியல் உப்பு உலகம். ஊ ஊஞ்சல் ஊதல் ஊசி ஊறுகாய் ஊர்தி ஊது ஊர்வன. எ எருது எறும்பு எலி எட்டு எரிமலை எலுமிச்சை. ஏ ஏடு ஏணி ஏழு ஏரி ஏறு ஏவுகணை. ஐ ஐவர் ஐந்து ஐம்பது. ஓ ஒட்டகம் ஓனா ஒட்டகம் ஒன்பது. ஓ ஓடம் ஓணான் ஓவியம் ஓநாய் இலை ஓய்வு. ஔ ஔவை ஔவியம் ஔடதம். அக் அஃது அது இஃது இது எஃகுவாள்.